இப்போ நான் பேசினா என்ன பேசியிருப்பேன், அவர் வந்து 1923 பிறந்தார், 70ல் இறந்தார், 47 வருஷம் வாழ்ந்தார், இப்படி என்னென்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பேசுவோம். ஆனால் இவர் வந்து ஒரு வித்தியாசமான அணுகுமுறை. அவருடைய படைப்புகள், அந்த நாய், ரெண்டு நாய், அதாவது மனிதாபிமானம் இல்லை, அங்கே மிருகாபிமானம் இருந்தது, ஆனால் மனிதாபிமானம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆரம்பத்தில் கொண்டு வந்து, அதுக்கப்புறம் அவருடைய படைப்புகளை கொண்டு வந்து அன்பளிப்பு அப்படிங்கிற அன்பளிப்பு தானே, அந்த இதுக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களுடைய இல்லற வாழ்க்கை வந்து பொதுவாக வந்து காதல் அப்படின்னா ஆணுக்கு பெண், ஆண் தான் அந்த மாதிரி ப்ரப்போஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி. இங்கே வந்து இவருடைய எழுத்துக்காக, இவருடைய செய்கைக்காக, செயலுக்காக, செயல்பாட்டுக்காக அந்த அம்மா இவங்களை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சிறப்பாக சொன்னாங்க. இது எதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு நிகழ்வை வைக்கிறோம் அப்படின்னா, வளரும் கலைஞர்கள், வளர்ந்தவங்க திரும்பி பார்த்துக்கலாம், வளரக்கூடியவங்க வந்து அதை திரும்ப வந்து படித்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டுக்காக தான் இதை வச்சிருக்கிறோம். பொதுவாக ஒரு எழுத்தாளருடைய எழுத்து அல்லது அவருடைய எழுத்தாளர் எப்படி கொண்டாடப்படுறாங்க அப்படின்னா, ஒரு உண்மையை எழுதும்போது அந்த எழுத்து வந்து பேசப்படுகிறது. அந்த வாழ்வியலை, மக்களுடைய வாழ்வியலை புனைவு இல்லாமல், நம்ம கவிதையே சொன்னால் என்ன ஆகும், கற்பனைன்னு வந்துடும். ஆனால் இது வந்து அப்படி இல்லை. அது அவருடைய உண்மை, அந்த வறுமையை பற்றி சொன்னாங்கல்ல, ஒரு சேலை எடுக்கக்கூட வழி இல்லாத அளவுக்கு இருந்த வறுமையை வந்து எப்படி வந்து எழுதியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறப்பாக பேசினாங்க. அவங்களுக்கு வந்து சைமனுக்கு நமது தொடுவானம் இலக்கிய பேரவை சார்பாக ஒரு பெரிய கைதட்டலை கொடுத்துடலாம். அடுத்ததாக கவியரங்கத்துக்கு தலைவராக கவிஞர் மூக்குப்பேரி தேவதாசன் அவர்களை தலைமையேற்று இந்த கவியரங்கத்தை நடத்தி கொடுக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு அவசர வேலையின் காரணமாக கவிஞர் முத்துக்கல்யாணி வெளியே செல்கிறாங்க. அதனால அவருடைய தலைமை உரைக்கு முன்பாகவே அவர்கள் கவிதை வாசிக்கிறார்கள். உங்களுடைய அனுமதியோடு சொல்றேன்.
வலித்து வலித்து வளர்க்கும் குழந்தையும் கூட. அன்னை என்னதான் அடித்தாலும் அன்னையையே தேடி செல்லும் குழந்தை போல காதல். ஏக்கம் கொடுப்பதும் காதலில்தான், தூக்கம் தொலைப்பதும் காதலில்தான். ஒரு சமயம் தொட்டிலில் வைத்து தாளாட்டும், ஒரு சமயம் மரணப்படுக்கையில் தீ மூட்டும். தனிமைக்கு மருந்தாகும், சில நேரம் தனிமையே காதல் வைக்கும் விருந்தாகும். உலகையே வெறுத்த பொழுது விறுவிறுப்பாக இயங்க ஆழம் விழுதாய் இன்னும் ஒரு காதல், இப்போதும் காதல். கண்ணால் குறி வைத்தாள், என்னை சிக்க வைக்க பார்வை பொறி வைத்தாள். ஆனால் இப்போது தினம் காணும் வழியில்லை, அவள் பார்வைக்கும் அழிவில்லை. இன்னும் காதல், இப்போதும் காதல். கைப்பிடித்தே நகர்ந்தோம், முத்தமிட்டே மகிழ்ந்தோம், விழுந்து விழுந்து காதலித்தோம். இப்போது கண்ணீர் வந்தால் அழக்கூட விழுவதற்கு அவள் மடியில்லை. இன்னும் காதல், இப்போதும் காதல். கடையெங்கும் நடந்து வண்டியில் பறந்து தெருவெங்கும் பயணம், இப்போது அவள் இல்லை, ஆனால் வழியெங்கும் அவள் நயனங்கள். இன்னும் காதல், இப்போதும் காதல்.
அவள் இறந்து விடவில்லை, எங்கோ உயிரோடு இருக்கிறாள். அவள் நினைவோடு இங்கு நான் கழிக்கிறேன். என்னை விட்டு செல்லவில்லை, ஏமாற்றியும் கொல்லவில்லை. என் அருகில் அவள் இல்லை, அவ்வளவுதான். என் உயிரெல்லாம் அவளன்றி வேறொன்றும் இல்லை. நரைகூடி கிழப்பருவம் எய்தாலும் குறையொன்றுமில்லை எனக்கு. காதல் அலை ஓய்வதில்லை, தேடல் உலை அணைவதும் இல்லை. என் வாழ்க்கையே அவளான போது வேறொரு வாழ்க்கைக்கு சென்று விட்டாள். என் வாழ்க்கையே அவளான போது வேறொரு வாழ்க்கைக்கு சென்று விட்டாள். ஆனாலும் காதல், போனாலும் காதல், இன்னும் காதல், இப்போதும் காதல். நன்றி.